பிரித்தானியாவில் லண்டனில் தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதியில் பொலிசார் மேற்கொண்ட திடீர் சோதனை நடவடிக்கையில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். லண்டன் ஹரோ நகர மையத்தில் குற்ற செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அப்பகுதியில் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட தீவிர கண்காணிப்பு மற்றும் ரோந்து நடவடிக்கைகளின் போதே இந்த கைதுகள் இடம்பெற்றதாக ஹரோ போலீஸ் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் பின்வரும் குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஆபத்தான ஆயுதங்களை வைத்திருந்தமை, கடைகளில் திருட்டில் ஈடுபட்டமை, போதைப் பொருள் வைத்திருந்தமை, நீதிமன்ற பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் தலைமறைவாக இருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஐவருக்கு எதிராக ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதோடு ஏனையோர் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து கருத்து தெரிவித்த பதில் போலீஸ் சார்ஜன் கிளியன் கிசேன் கூறுகையில், இது போலீசாரின் சிறப்பான செயற்பாட்டிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் குற்ற செயல்களை குறைக்கவும் எமது அதிகாரிகள் அயராது உழைத்து வருகின்றனர். ஹரோ நகரை பாதுகாப்பாக வைத்திருக்க குடியிருப்பாளர்களோடு இணைந்து நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். குற்ற செயல்களை கண்டறிய பொதுமக்கள் வழங்கும் தகவல்கள் மிகவும் முக்கியமானது என போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். அவசரமற்ற முறைப்பாடுகளுக்கு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று என்ற இலக்கத்திற்கும் அவசர நிலைமைகளின் போது ஒன்பது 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 என்ற இலக்கத்திற்கும் அழைப்பினை ஏற்படுத்தி தகவல்களை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.